நாம் ஒரு திடலில் அமர்ந்திருக்கிறோம். ஷாஹின் பாக் என்று இந்த திடலுக்கு பெயர். சும்மா கிடைக்கவில்லை இந்த பெயர். தில்லியினுடைய தெற்கு பகுதியிலே 2020 டிசம்பர் 31ஆம் தேதி சில பெண்கள், பர்தாக்களில் பவனி வருகிற பெண்கள் மதிய வேளையிலே அரசுக்கு எதிராக கூடுகிறார்கள். ஒரு கூட்டம், லட்சக்கணக்கான பெண்கள் கூடினார்கள். உலகத்தை மிரட்டினார்கள். அரசு அதிகாரத்தை மிரட்டினார்கள். பெண்கள் கூடினால் எதையும் சாதிக்க முடியும் என்று சட்டம் திரும்ப பெறுகிற வரை ஷாஹின்பாக் என்கிற இடத்தில் அந்த பெண்கள் கூடினார்கள். இந்தியா முழுக்க காயல்பட்டினத்திலேயும் ஒரு ஷாஹின்பாக் உருவாக்கக்கூடிய அளவுக்கான திறமையை, ஆற்றலை அல்லாஹ் பெண்களுக்கு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு திடலில் கூடிதான் நூற்றுக்கணக்கான பெண்களை ஒன்று கூட்டப்பட்ட நிகழ்வில் தான் முன்மாதிரியான முஸ்லிம் பெண்களுக்கான வரலாறை பேசுவதற்கான ஒரு தலைப்பு இங்கே எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா பெண்ணை பற்றி குரானில் பேசுகிற போது சுப செய்தி என்று அல்லாஹு குரானில் சொல்லுகிறார். வைதா புஷரா அஹதுஹும் பில் உன்சா, பெண் குழந்தை பிறந்தது என்ற சுப செய்தி அவர்களுக்கு கிடைத்தால், அல்லாஹுவின் பார்வையில் பெண் குழந்தையை சுப செய்தி என்கிற வார்த்தையில் அல்லாஹு பயன்படுத்துகிறான். ஒரு பெண் குழந்தை பிறந்தால் தன் வாழ்க்கைக்கான இழிவு என்று ஒரு சமூகம் கருதி அதை மண்ணில் புதைத்த போது பெண் குழந்தையை புதைப்பது மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹு பிரகடனப்படுத்தினான். அது சமூகத்தில் செய்யப்படக்கூடாத குற்றம் என்று அல்லாஹு பிரகடனப்படுத்தினான். அப்படி பெண் குழந்தைகள் புதைக்கப்பட்டால் நாளை மறுமையிலே உங்களிடத்தில் கேள்வி கேட்கப்படுவார்கள். பி ஐய தம்பிம் குத்திலத், எந்த குற்றத்திற்காக அந்த பெண் கொலை செய்யப்பட்டால் என்று மறுமையில் விசாரணை நடத்தப்படும் என்று ஒரு பெண் சமூகத்திற்கான பிறப்புக்கான அங்கீகாரத்தை முதன் முதலில் குர்ஆன் சொன்னது. அந்த சமூகத்தில் பெண் குழந்தைகள் மீது இருந்த இறுக்கத்தை குர்ஆன் தளர்த்தியது. எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுமா? 1500 ஆண்டுகளை கடந்ததற்கு பிறகும் கூட ஒரு சமூகம் பெண் குழந்தை பிறந்தால் பரக்கத் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, பெண் குழந்தை பிறந்தால் என் வாழ்க்கைக்கு அருள் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு 1500 ஆண்டுகளாக மிகப்பெரிய மாற்றத்தை குர்ஆன் உருவாக்கி கொடுத்தது.